Makkal Thilagam முதல் மனைவிக்கு பிறகு சதானந்தவதியை திருமணம் செய்தார். அவருக்கு உடல்நிலை சரியில்லாததால் ஜானகி அம்மாளை, VN ஜானகியை திருமணம் செய்தார். அந்த அம்மாளை கேட்கும்போது, குடும்பம் என்றால் கணவன் மனைவி என்றால் நீங்களும் நானும் மட்டுமே அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனுடைய அர்த்தம் புரிந்த மக்கள் திலகம் VN Janaki அம்மாளை தனியாக லாய்ட்ஸ் வீட்டில் வைத்திருந்தார். அவர் கால் முறிந்தபோது இந்த பிரிவு நீங்கி இருவரும் ஒருவராக இருந்தார்கள். இருவரும் சேர்ந்து மக்கள் திலகத்திற்கு பணிபுரிந்தார்கள், சேவை செய்தார்கள். நன்றி.
ஃப்ரெண்ட்ஸ், மக்கள் திலகத்தின் செய்தி பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.